Friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஆதி பாரதி ரெண்டு பேருமே தமிழுக்கு கால் பண்ணுவாங்க. தமிழும் வீடியோ கால் அட்டன் பண்ணிவிட்டு, அம்மா என்ன ராணி அக்கா ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க, அவங்க என் கூட ஜாலியாக விளையாடுறாங்க, நீங்கள் இல்லாதது எனக்கு ஒரு குறையாகவே தெரியவே இல்லை, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். சரி நான் ஹோம்ஒர்க் பண்ணணும், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் ஃபோன் வைக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சிருவாங்க. அப்போ பாரதி வந்துட்டு, பாருங்களேன் உங்கள் ஃப்ரெண்ட் எப்படி பேசுகிறா, வீட்டுக்கு போன உடனே அவன் நம்மக்கிட்ட தானே வந்தாகணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, இப்போ எதுக்கு நீங்கள் டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க, அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஹனிமூன் வந்திருக்கோன்னு தான் தமிழ் அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க, சரி வாங்க நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் ஏறி பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட் வந்து பாரதிக்கு போட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஸ்வேதா வீட்டுக்கு வந்து டேபிள் மேலே இருக்க எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு அத்தை அத்தை கத்துவாங்க. சாரதா வந்துட்டு என்னாச்சு ஸ்வேதா அப்படின்னு வந்து கேட்கும்போது, ஆதி மாமா எங்கே போயிருக்காங்க அப்படின்வாங்க. ஆஃபீஸ்க்கு தான் போயிருக்கான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி உங்கள் மருமக பாரதி எங்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. என்ன ரெண்டு பேருமே ஆஃபீஸ்க்கு தான் போயிருக்காங்க அப்படின்வாங்க. அத்தை அவங்க ஆஃபீஸ்க்கு தான் போயிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்கும்போது ராணி வந்து பாட்டு பாடிட்டே வருவாங்க. எதுக்காக இப்போ பாட்டு பாடுற, என்ன விஷயம் அறிவு கேட்பாங்க. நான் பாடின பாட்டிலேயே அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு வந்து உங்களுக்கு சொன்னேனே, உங்களுக்கு புரியலையா, அவங்க ரெண்டு பேருமே தேனிலவுக்கு போயிருக்காங்க அப்படின்வாங்க. அது கேட்ட சாரதா வந்துட்டு, என்னது ஹனிமூன் போயிருக்காங்களா, எங்ககிட்ட சொல்லவே இல்லையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ராணி வந்துட்டு, ஆமாம் உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் எல்லாருமே போக விட்டுருவீங்க, அதனால தான் அவங்க சொல்லாமல் கொள்ளாமல் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே ஸ்வேதா வந்து, அத்தை முதல்ல அவங்களுக்கு கால் பண்ணி இங்கே வர சொல்லுங்க நீங்கள் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட சாரதா வந்துட்டு, இங்கே பாரு அவங்களோட இஷ்டம், அவங்களோட பொண்டாட்டி கூட அவன் ஹனிமூன் போயிருக்கிறான், அவனை போயிட்டு கால் பண்ணி வர சொல்ல சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் சரியாக வராது, எனக்கு ஒன்றுமே புரியல ஸ்வேதா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, அவங்க அவங்களோட வாழ்க்கையை ஆரம்பிச்சிட்டாங்க, இதில் நம்ம அவங்கள தலையிட்டு கெடுக்கிறதுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது சரியா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட ஸ்வேதா வந்து செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ சாரதா வந்துட்டு, முதல்ல நீ என்ன பேசுகிறன்றத தெரிஞ்சு பேசு, இதெல்லாம் நீ பண்ணேன்னு வச்சுக்கியா ஆதிக்கு தெரிஞ்சதுன்னா கோவம் தான் இன்னும் அதிகமாகும், போ ஸ்வேதா போயிட்டு வேற எதனா வேலை இருந்தால் பாரு அப்படின்வாங்க. அதை கேட்ட ஸ்வேதா வந்துட்டு, சூப்பர் அத்தை, அப்போ அந்த பாரதியை நீங்கள் உங்களோட மருமகளாக ஏற்றுக்கிறதா நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படி தானே அப்படின்வாங்க. உடனே சாரதா வந்துட்டு, தேவையில்லாமல் பேசாத ஸ்வேதா, ஆதியை நான் திரும்ப திரும்ப டிஸ்டர்ப் பண்ண விரும்பவே இல்லை, அவன் நம்ம மேலே கோவமாக தான் இருக்கான்னு நினைக்கிறேன், ஏன்னா அவன் நம்மக்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் போயிருக்கானா நம்மளோட மரியாதையை அவன்கிட்ட கெடுத்துக்கிறதுக்கு நான் விரும்பல, அதனால நான் அவனை சீண்டி பார்க்கறதுக்கு விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட ஸ்வேதா வந்துட்டு, ஓ அப்போ நீங்கள் முழுசாக மாறிட்டீங்கன்னு வந்து சொல்லாமல் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படி தானே அப்படின்னு கேட்பாங்க. அதை கேட்ட சாரதா வந்துட்டு, நீ என்ன வேணும்னா நினச்சிக்கோ, இப்போவும் சரி அப்போவுமே சரி, நான் ஆதியோட சந்தோஷத்துக்காக தான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கேன், சும்மா சும்மா நடந்த விஷயத்தையே சொல்லி சொல்லிட்டு என்னை பயமுறுத்திட்டு நீ அந்த மறுபடியும் திரும்பவும் ஆதியோட கோவத்துக்கு ஆளாக்குற மாதிரி பண்ணிட்டு இருக்காத, நீ சொல்கிற மாதிரியால எதுவுமே நடக்க போகிறது கிடையாது, இங்கே பாரு நீ தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்க, நான் உனக்கு சேர்த்து தான் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கேன், டென்ஷன் இருந்தால் குறைச்சிட்டு ஏதாவது வேலை இருந்தால் போய் பார்ப்போம் அப்படின்னு பேசிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க.
இதை பார்த்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போவாங்க. அப்போ ராணி வந்துட்டு ஸ்வேதா பார்த்து சிரிச்சுட்டு, நீ என்னதான் ஃப்ளைட் பிடிச்சி போகணும்னு நினச்சாலும் அங்கே போய் சேரவே முடியாது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவங்க ஃபோனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க, அங்கே என்ன நடக்குதுன்னு நீ யோசிச்சு கூட பார்த்தேன்னு வச்சுக்கோ உனக்கு தான் டென்ஷன் ஆகும் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்வேதா செமையாக டென்ஷன் ஆகிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ தமிழ் வந்து, ராணி அக்கா நீங்கள் பேசுனதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், தேனிலவு சொன்ன உடனே எல்லாருமே வந்து ஏன் அவ்வளோ டென்ஷன் ஆகுறாங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ராணி வந்துட்டு, நான் அப்படியாடா சொன்னேன், அப்படி இல்லை, அவங்க தேனின்ற ஊருக்கு தான் போயிருக்காங்க, சரி வா நம்ம ஜாலியாக விளையாடலாம், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு அங்கேருந்து கூப்பிட்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஆதி பாரதி ரெண்டு பேருமே ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போவாங்க. அந்த இடத்துல ஆதி பாரதி ரெண்டு பேருக்குமே மரியாதை பண்ணிட்டு உள்ளே கூப்பிட்டு போவாங்க. அங்கே ரூம்குள்ளே போன உடனே பாரதி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற இடத்துல ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துட்டு இருப்பாங்க. ஆதி பார்த்தீங்கன்னா அப்படியே பாரதியை போய் கட்டி பிடிப்பாங்க. பாரதி வந்துட்டு, என்ன ஆதி நம்ம இப்போ தான் வந்திருக்கோம், எனக்கு செம்ம டயர்டாக இருக்குது, அதுவும் இல்லாமல் கால் வேற ரொம்ப வலிச்சிட்ருக்கு, நம்ம ரெண்டு பேருமே ஏழு வயசு பொண்ணுக்கு ஒரு கொ அப்பா அம்மா அது உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அதை கேட்டால் ஆதி வந்துட்டு, எனக்கு எல்லாமே தெரியும் பாரதி, நீங்கள் நினச்ச உடனே எல்லாத்தையும் எவ்வளோ சீக்கிரமாக நான் பண்ணேன் பார்த்தீங்களா, சரி வாங்க உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் பெட்டில் உட்கார வச்சுட்டு பாரதியோட காலை வந்து அமுக்கி விடுவாங்க. அப்போ ஆதி பாரதி வந்துட்டு, எதுக்கு ஆதி இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்கள் இருங்க, உங்களுக்கு கால் வலிக்குது நீங்கள் அப்போவே சொன்னீங்கல்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி வந்துட்டு, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா ஆதி, நான் காரில் விட்டு இறங்கும் போதே எனக்கு கால் ரொம்ப வலிச்சுது, ஆனால் நான் என்ன நினச்சேனோ அதை நீங்கள் அப்படியே செய்றீங்க, அன்னைக்கு கூட ஆஃபீஸ்லேருந்து வரும்போது நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன்னு வந்துட்டு எல்லாமே எனக்கு நீங்கள் பண்ணீங்க, எனக்கு இப்படியே நீங்கள் ஆச்சரியத்தை கொடுத்துட்டே இருக்கிறீங்க ஆதி, ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் வந்துட்டு என்னை ஆச்சரியப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, எப்படி ஆதி நான் என்ன நினைக்கிறேனோ அது எல்லாத்தையுமே நீங்கள் நடத்தி கொடுக்குறீங்க, அதனால தான் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதியும் வந்து பாரதி கிட்ட, இது மட்டும் இல்லை பாரதி, உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், உங்கள் கையை பிடிச்சிட்டு ரொம்ப தூரம் நான் போயிட்டே இருக்கணும், உங்கள் கூட சேர்ந்து என்னோடய வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக வாழணும், சரி உங்களுக்கு நான் இன்னொரு சர்ப்ரைஸும் வச்சுட்ருக்கேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சீக்கிரமாக போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாங்க போங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பாரதியும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போவாங்க. ஆதி ரெடி ஆகிட்டு பெட்டில் படுத்துட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி பாத்ரூமில் இருந்துட்டு, ஆதி நான் ஃப்ரெஷ்அப் ஆகுற அவசரத்தில் நான் என்னோடய ட்ரெஸ்லாம் கொண்டு வராமல் வந்துட்டேன், கொஞ்சம் எனக்கு அதை எடுத்து கொடுக்குறீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் ஆதி வந்துட்டு, அதெல்லாம் முடியாது, உங்களுக்கு வேணும்னா நீங்களே வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே பாரதி, என்ன ஆதி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் எடுத்து கொடுங்களேன் அப்படின்வாங்க. உங்களோட ட்ரெஸ் எதுன்றது எனக்கு தெரியாது, வேணும்னா நீங்களே வந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ பாரதி வந்துட்டு ப்ளீஸ் ஆதி அப்படின்னு கெஞ்சும் போது அப்போ ஆதி வந்துட்டு ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு போய் கொடுக்கறதுக்காக போவாங்க. பாரதி கை நீட்டும் போது கிஸ் பண்ணுவார். நான் ட்ரெஸ்ஸை கொடுங்கன்னு சொன்னேன் அப்படின்னு வந்துட்டு பாரதி கேட்பாங்க. அப்போ ஆதியும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் கொடுப்பாங்க. அதை பாரதி வாங்கி பார்த்துட்டு, என்ன ஆதி இந்த மாதிரி ட்ரெஸ் கொடுத்துருக்கீங்க, நான் இதை எப்படி போடுவேன் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் ஆதி வந்துட்டு, நம்ம வர அவசரத்தில் உங்களோட ட்ரெஸ் எதுவுமே எடுத்து வைக்கல, எங்கள் டிஷர்ட் மட்டும்தான் இருந்தது, நீங்கள் அதை போட்டுட்டு வந்தால் தான் உண்டு, இல்லைன்னா நீங்கள் அப்படியே வந்தால் கூட எனக்கு ஓகே தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. என்ன ஆதி இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆதியும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. பாரதி பார்த்தீங்கன்னா அந்த டிஷர்ட் போட்டு வருவாங்க. ஆதி அப்படியே வந்து பாரதியை பார்த்துட்டே இருப்பாங்க. பாரதி ஆதிக்கிட்ட நீங்கள் எப்படிலாம் பண்ணுறதை பார்த்தா எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கு ஆதி வந்துட்டு எப்போவுமே ஒரே மாதிரி இருந்தால் நல்லாவா இருக்கும், அதனால தான் சும்மா ஒரு சேஞ்ச், இந்த ஆதி எப்படிலாம் இருப்பான்றது உங்களுக்கு தெரியணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட பாரதி வந்துட்டு இதை போட்டுட்டு எப்படி வெளியே போகிறது, இது எனக்கு ரொம்ப போட்டுக்கவே கஷ்டமாக இருக்குது அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ஆதி வந்துட்டு நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லட்டுமா, இந்த ட்ரெஸ்ஸில் நீங்கள் செம்ம சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு வந்து பேசிட்டு அப்படியே ஒரு ரொமான்ஸ் சீனோட முடியும் இந்த எபிசோடு. நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.